வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளின் 9வது விவரம் வெளியாகி இருக்கின்றது. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வீடியோ வந்து கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்கும், ஏனையவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. ஆகவே நீங்கள் கனடாவில் வசித்துக் கொண்டிருந்தால் மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏனையவர்களுக்கு உண்மையிலேயே இது பயனுள்ளதாக இருக்க வாய்ப்பு மிக குறைவு. அதே போல நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது, அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமாங்களே, இப்ப தொடர்ந்து 9வது வேகன்சி அப்டேட் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து ஒரு கிளீனிங் சூப்பர்வைசருக்கான வேகன்சி அப்டேட். துப்புரவு மேற்பார்வையாளர், ட்ரிபிள் கிளீன் எக்ஸோஸ் மெயின்டெனன்ஸ் INC எனப்படுகின்ற நிறுவனம் எட்மண்டன்ல, அதாவது அல்பர்டாவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு 36.50 டாலர்ஸ்ல சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 தொடக்கம் 35 மணி நேர வேலை. இது ஒரு பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கும். 2 வேகன்சி இருக்கின்றது. 3 தொடக்கம் 5 வருட எக்ஸ்பீரியன்ஸ் அவசியமானதாக இருக்கும். இந்த வேலையின் விவரங்கள் போன்றவை எல்லாத்தையும் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல பாருங்க, அதுல டீட்டெயிலாக அப்டேட் பண்றேன். இந்த வேலைக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னா அப்ளை பண்ண வேண்டாம். அப்ளை பண்ணினால் தொழில் தருணர் இதுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாரு. ஆகவே ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னா அப்ளை பண்ண வேணாம். அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி ஜூன் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இமெயில் அட்ரஸ் tripleclean@shw.ca எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.